யாழில் அதிநவீன கரணி வகுப்பறைகள் மற்றும் தேர்ச்சி பெற்ற விரிவுரையாளர்கள் அடங்கிய ஸ்லிட் நொதர்ன் யூனியில் உங்கள் எதிர்காலத்தை ஆரம்பித்திடுங்கள்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் இன்றைய மதிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ரணிலின் திட்டம் இதுதான், தேர்தல் நடப்பது சந்தேகமே, விமல் எச்சரிக்கை. ஈரானின் புதிய ஜனாதிபதி பதவியேற்பு. மஹிந்தவை புகழ்ந்து தள்ளிய அமைச்சர். அவசரமாக கொழும்புக்கு அழைக்கப்பட்டுள்ள போலீசார். மொட்டு கட்சிக்கு எதிராக களமிறங்கிய உறுப்பினர்கள் நிறைவேற்றப்பட்ட முக்கிய தீர்மானம். எதிர்ப்பு வெளியிட்ட ரணில், இலங்கை விஜயத்தை ரத்து செய்த இந்திய பிரதமர். அடுத்த தேர்தலுக்கு தயாராகும் ரணில், சுமந்திரனிடம் வழங்கிய உறுதி. சர்வதேச கடன் வழங்குனருடனான உடன்படிக்கை திருத்தப்படும், மீண்டும் வலியுறுத்தும் சஜித்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க திட்டமிட்டே கட்டுப்பணத்தை செலுத்தியுள்ளார். போலீஸ் மா அதிபர் பதவி தொடர்பிலும் நெருக்கடி நிலைமையே நிலவுகின்றது. இதற்கு விரைவான தீர்வு கிடைக்காவிட்டால் வேறு யாராவது நபரின் தலையீட்டினால் ஜனாதிபதி தேர்தலுக்கு பெரும் இடையூறு ஏற்படும் என்று தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான விமல் வீரவங்ச குறிப்பிட்டுள்ளார். போலீஸ் மா அதிபர் தொடர்பில் நிலவும் நெருக்கடி நிலைமை குறித்து கருத்து தெரிவிக்கும் போதே இவ்வாறு கூறியுள்ளார். ஜனாதிபதி மிக அவசரமாக கட்டுப்பணத்தை செலுத்தியுள்ளார். இந்த நிலையில் தான் வேட்பாளர் என்பதால் பதில் போலீஸ் மா அதிபர் ஒருவர் நியமிக்கப்படுவது பொருத்தமற்றது என்று அவர் கூற முடியும். எனவே இந்த விடயத்தில் நெருக்கடி நிலை உருவாகியுள்ளது. சட்டத்துறை, நிர்வாகத்துறை மற்றும் நீதித்துறை என்பன இந்த பிரச்சினைக்கு விரைவில் தீர்வை பெற்றுக் கொடுக்க வேண்டும். அவ்வாறு இல்லாவிட்டால் ஏதோ ஒரு தரப்பினரின் அச்சுறுத்தலுக்கு அமைய இடம்பெற்றுள்ள ஜனாதிபதி தேர்தலுக்கு பெருமிடையூறு ஏற்படும் என்று குறிப்பிட்டுள்ளார். ஈரான் ஜனாதிபதியாக இப்ராஹிம் ரைசி கடந்த மே 17ஆம் தேதி அஜர்பைஜான் எல்லையில் நடந்த ஹெலிகாப்டர் விபத்தில் உயிரிழந்ததை தொடர்ந்து அடுத்த ஜனாதிபதியை தேர்ந்தெடுப்பதற்கான தேர்தல் ஈரானில் கடந்த ஜூன் 28ஆம் தேதி நடந்தது. இந்த தேர்தலில் யாருக்கும் பெரும்பான்மை கிடைக்காத நிலையில் ஜூலை 5ஆம் தேதி நடந்த இரண்டாம் கட்ட தேர்தலில் சீர்திருத்த கட்சி வேட்பாளர் மசூத் பெசிகியான் 54% வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றுள்ளார். அதனைத் தொடர்ந்து நேற்று நடந்த பதவியேற்பு விழாவில் ஈரான் ஜனாதிபதியாக மசூத் பெசிகியான் பதவியேற்றுள்ளார். இந்த பதவியேற்பு விழாவில் புனித குரான் மற்றும் ஈரான் பிரஜைகளின் முன்னிலையில் இஸ்லாமிய குடியரசுக்கும் நாட்டின் அரசியலமைப்புக்கும் பாதுகாவலனாக இருப்பேன் என்று கடவுள் மீது ஆணையாக உறுதியளிக்கின்றேன் என்று அவர் உறுதிமொழி அளித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவில் இருப்பவர்கள் மஹிந்த ராஜபக்சவிடம் அரசியலை கற்றுக்கொள்ள வேண்டும். அதனை செய்யாததாலேயே இந்த துர்ப்பாக்கிய நிலை ஏற்பட்டுள்ளது என்று கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜயந்த தெரிவித்துள்ளார். ஜனாதிபதிக்கான ஆதரவு 100ஐயும் தாண்டிவிட்டது. எதிர்வரும் சில நாட்களில் நாடாளுமன்ற பெரும்பான்மையில் 115 விடவும் அதிகமானவர்கள் அவர்களுக்கு ஆதரவளிப்பார்கள். அத்துடன் இன்னும் மேலும் பல அரசியல் கட்சிகள் இணைந்து கொள்ளும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
சுயாதீன வேட்பாளராக கட்டுப்பணம் செலுத்தியிருக்கின்றார். வேட்புமனு தாக்கல் நிறைவடைந்ததும் சின்னம் அறிவிக்கப்படும். அதற்கிடையில் பலர் இணைந்து கொள்வார்கள். இது எங்களுக்கு பழக்கப்பட்ட விடயம். 2015ஆம் ஆண்டு தேர்தலிலும் இதனை செய்திருக்கின்றோம். அது மட்டுமல்லாமல் பல்வேறு தேர்தல்களில் இதனை செய்திருக்கின்றோம். வெளிப்படையாக அது ஒரு கூட்டணி என்றாலும் சுயாதீன வேட்பாளரே தேர்தலில் போட்டியிடுவார். தேர்தலில் போட்டியிடும் பிரதான வேட்பாளர்கள் மத்தியில் 225 பேரில் ஒருவராக ஆதரவாகவே இருக்கின்றார். வரலாற்றில் அரசியல் கட்சிகள் தோற்றம் பெற்று அவை இல்லாமலும் சென்றுள்ளன. பின்னர் மீண்டும் முன்னேற்றமடைந்த சந்தர்ப்பங்களும் இருக்கின்றன. இதுபோன்று பல்வேறு சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன. மிகவும் பழமையான அரசியல்வாதிகள் சிந்தித்து தீர்மானம் எடுக்க வேண்டும். நானும் பொதுஜன பெரமுனவில் உள்ள பலருடன் பல வருடங்கள் கடமையாற்றி இருக்கின்றேன். மஹிந்த ராஜபக்சவுடன் கூட்டணியின் செயலாளராக 11 வருடங்கள் கடமையாற்றியுள்ளேன். அதன்போது முன்னேற்றத்தையும் வீழ்ச்சியையும் நான் அவதானித்திருக்கின்றேன். அவற்றை முகாமைத்துவம் செய்து கொள்ள நாமே தெரிந்து கொள்ள வேண்டும் என்றார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான பாதுகாப்பு நடவடிக்கைகள் குறித்து கலந்துரையாடுவதற்காக மாகாணங்களின் சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர்கள் கொழும்புக்கு அழைக்கப்பட்டுள்ளனர். பொது பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் விஜானி குணதிலக தலைமையில் இந்த கலந்துரையாடல் இடம்பெறவுள்ளது. அத்துடன் சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் உள்ளிட்ட சிரேஷ்ட போலீஸ் அதிகாரிகள் குழு ஒன்றும் இதில் இணைந்து கொள்ளவுள்ளது. 11 மாவட்டங்களில் தேர்தல் பாதுகாப்பு கடமைக்காக அதிகாரிகள் ஏற்கனவே நியமிக்கப்பட்டுள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சு அறிவித்துள்ளது. ஏனைய மாவட்டங்களுக்கும் இன்று அதிகாரிகள் சேவையில் ஈடுபடுத்தப்படவுள்ளதாக அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. இதேவேளை சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் லலித் பதிநாயக்க தேசிய போலீஸ் ஆணைக்குழுவினால் நிர்வாக விவகாரங்களுக்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபராக நேற்று நியமிக்கப்பட்டுள்ளார். ஜனாதிபதி தேர்தல் வேட்பாளர் தொடர்பில் கட்சி எடுத்துள்ள தீர்மானம் மீளப்பெறப்பட வேண்டும் என வலியுறுத்தி ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் மாத்தறை மாவட்ட கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. மேற்படி கூட்டம் அமைச்சர் கஞ்சன விஜயசேகர தலைமையில் நேற்று நடைபெற்றது. இதன்போதே மேற்படி யோசனை முன்வைக்கப்பட்டு நிறைவேற்றப்பட்டுள்ளது. அத்துடன் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து நாடாளுமன்ற உறுப்பினர் சாகர காரியவசத்தை நீக்கிவிட்டு அப்பதவிக்கு அமைச்சர் ரமேஷ் பத்திரன நியமிக்கப்பட வேண்டும் எனவும் இக்கூட்டத்தில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்க வேண்டுமென இக்கூட்டத்தில் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் இலங்கை விஜயம் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக புதுடெல்லியை மேற்கோள் காட்டி இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இந்த மாத இறுதி வாரத்தில் இலங்கைக்கு விஜயம் செய்ய திட்டமிட்டிருந்தார். இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் மூன்றாவது பதவி பிரமாண நிகழ்வில் கலந்து கொண்ட ரணில் விக்ரமசிங்க இலங்கைக்கு விஜயம் மேற்கொள்ளுமாறு அழைப்பு விடுத்திருந்தார். இந்த அழைப்பை ஏற்றுக்கொண்ட இந்திய பிரதமர் ஆகஸ்ட் மாதம் இலங்கைக்கு விஜயம் செய்வதாக தெரிவித்திருந்தார்.
இந்த நிலையில் இந்திய பிரதமரின் இலங்கை விஜயத்தை ஏற்பாடு செய்யும் நோக்கில் இந்திய வெளிவிவகார அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் இலங்கைக்கு வருகை தந்து பேச்சுவார்த்தைகளை நடத்தியிருந்தார். இவ்வாறு ஏற்பாடுகள் முன்னெடுத்து வந்த நிலையில் இந்திய பிரதமர் தனது இலங்கை விஜயத்தை ரத்து செய்துள்ளார். இலங்கை கடற்பரப்பில் மீன்பிடியில் ஈடுபட்டிருந்த இந்திய மீனவர்களை கைது செய்ய இலங்கை கடற்படை முயற்சித்த தருணத்தில் படகொன்று நேற்று கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் இந்திய மீனவர் ஒருவர் உயிரிழந்திருந்தார். ஒருவர் காணாமல் போனதுடன் இருவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். இதையடுத்து ராமேஸ்வரம் மீனவர்கள் போராட்டத்தை ஆரம்பித்துள்ள நிலையில் இந்த விவகாரம் ராஜதந்திர மோதலை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் இந்திய வெளிவிவகார அமைச்சு புதுடெல்லியில் உள்ள இலங்கை பதில் உயர்ஸ்தானிகர் காரியாலயத்தில் பிரியங்கா விக்ரமசிங்கவை அழைத்து தமது எதிர்ப்பை வெளியிட்டுள்ளது. மீனவர்கள் தொடர்பான பிரச்சினைகளை மனிதாபிமானத்துடனும் கருணையுடனும் கையாள வேண்டியதன் முக்கியத்துவத்தை இந்திய அரசு தொடர்ந்து வலியுறுத்தி வருவதாக இந்திய ஊடக தகவல்கள் குறிப்பிடுகின்றன. இந்த விடயம் தொடர்பில் இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா இலங்கை அரசாங்கத்திடம் இது தொடர்பில் கலந்துரையாட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தமிழ் தேசிய பிரச்சினைகளுக்கு ஆக்கபூர்வமான தீர்வு காண்பதற்கான முன்னாயத்தமாக சில நடவடிக்கைகளை உடனடியாக எடுப்பதற்கு நேற்று தம்மை சந்தித்த இலங்கை தமிழரசுக் கட்சியின் பேச்சாளரும் யாழ்ப்பாண மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான ஜனாதிபதி சட்டத்தரணி எம்.ஏ. சுமந்திரனிடம் இணக்கமும் உறுதியும் தெரிவிக்கின்றார் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க. மாகாண சபை தேர்தல் சட்டம் மூலம் உடனடியாக நாடாளுமன்றத்திற்கு கொண்டு வந்து நிறைவேற்றப்படும். இது தொடர்பில் சுமந்திரன் தனிநபர் பிரேரணையாக சமர்ப்பித்து தயாராக இருக்கும் சட்டம் மூலம் வரும் ஆகஸ்ட் 22, 23 திகதிகளில் நாடாளுமன்றத்தில் விவாதிக்கப்பட்டு நிறைவேற்றப்படும். சுமந்திரன் சமர்ப்பித்துள்ள தனிநபர் சட்டம் மூலம் ஏற்கனவே வர்த்தமானியில் பிரசுரிக்கப்பட்டு உயர் நீதிமன்றத்தால் பரிசீலிக்கப்பட்டு நிறைவேற்றப்படுவதற்கு தயாரான நிலையில் உள்ளது. அந்த சட்டம் மூலம் தொடர்பில் உயர்நீதிமன்றம் சுட்டிக்காட்டியுள்ள சில திருத்தங்களுடன் அதனை உடனடியாக நடைமுறைக்கு கொண்டு வந்து நிறைவேற்றினால் ஜனாதிபதி தேர்தல் முடிந்த கையோடு மாகாண சபை தேர்தல் நடத்த முடியும் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. மாகாண சபைகளில் இளைஞர் யுவதிகளுக்கு போதிய பிரதிநிதித்துவம் வழங்குவதை உறுதிப்படுத்தல், எம்பிக்களுக்கும் அப்பதவியில் இருந்து கொண்டே மாகாண சபை தேர்தலில் போட்டியிட வகை செய்தல் ஆகிய திருத்தங்கள் இந்த சட்டமூலத்துக்கு செய்யப்பட வேண்டும் என்று ஜனாதிபதி வலியுறுத்தியுள்ளார். சட்டமூலத்தின் குழுநிலை விவாதத்தின் போது சட்டமாதிபரின் இணக்கத்துடன் அந்த மாற்றங்களை கொண்டுவர முயற்சிக்கலாம் என சுமந்திரன் எம்பி கூறியமை ஜனாதிபதி ரணிலை ஏற்றுக்கொண்டார். சர்வதேச கடன் வழங்குனருடன் இலங்கை செய்துள்ள ஒப்பந்தம் எதிர்கால ஆணையின் கீழ் திருத்தப்படும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதிநிதிகளிடம் இது தொடர்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாக அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் செயற்குழுவுடனான சந்திப்பின் போதே எதிர்க்கட்சித் தலைவர் குறிப்பிட்டுள்ளார். அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் புதிதாக தெரிவு செய்யப்பட்ட செயற்குழு சஜித் பிரேமதாசவை எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்தில் சந்தித்தது. இதன்போது மருத்துவத்துறையின் தற்போதைய நிலவரங்கள் குறித்து விரிவாக ஆராயப்பட்டுள்ளது. அத்துடன் பிரச்சினைகளுக்குரிய தீர்வுகளும் ஆலோசிக்கப்பட்டுள்ளன.
இத்துடன் இன்றைய மதிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள IBC Tamil news என்று எமது YouTube பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.
யாழில் அதிநவீன கரணி வகுப்பறைகள் மற்றும் தேர்ச்சி பெற்ற விரிவுரையாளர்கள் அடங்கிய ஸ்லிட் நொதர்ன் யூனியில் உங்கள் எதிர்காலத்தை ஆரம்பித்திடுங்கள்.